Hi, hello, welcome back to pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கே ஆவடியிலேருந்து டுவர்ட்ஸ் சென்னை சென்ட்ரல் எப்படி போகிறன்றதை பார்க்க போகிறீங்க. என்னடா நிறைய தடவை சொல்லியிருக்கே அப்படின்ட்டு, அப்படியெல்லாம் இல்லைங்க. முதன் முறையாக இங்கேருந்து நம்ம இப்போ சென்ட்ரல் போக போகிறோம். ஏன்னா இது நியூ Train, வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே ஆவடி பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே தான் இருக்குது இந்த ரயில்வே ஸ்டேஷன். வாங்க ஒரு நியூ Train ஐ நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கேருந்து நம்ம இப்போது சென்ட்ரலுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஆவடி வந்து ஒரு முக்கியமான ஸ்டேஷனுங்க. இங்கே ஆவடியிலேருந்து உங்களுக்கு பீச்சுக்கும் Train அவைலபிளாக இருக்கும், சென்ட்ரலுக்கும் Train அவைலபிளாக இருக்கும். 5:50க்கு பீச் Train போச்சு. இப்போ வாங்க 6:10க்கு நம்ம Train வருதான்றதை பார்க்கலாம். ஆவடி டு நிறைய Train நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம போக போகிறது இந்த 66006 Trainஇல் தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த நவம்பர் 6 தான் இந்த Train ஏ விட்டுருக்காங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ஜேர்னியை பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு போகிற எல்லா ட்ரெயினுமே வந்து மேமு மாதிரி தாங்க இருக்குது. டிக்கி மேக்ஸிமம் 40 Minutes அப்படி தான் இருக்கும். பட் அதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MEMU Train, அதாவது 3 கோச்சில் ஒரு கோச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் வசதி அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இருக்கிறது நல்லது தானே. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆவடியிலேருந்து நீங்கள் பஸ்ஸில் போகிறதா இருந்தால் குறைஞ்சது 1.5 மணி நேரம் ஆகுங்க. இப்போது 6:10க்கு ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிருக்கு. எவ்வளோ நேரத்தில் நம்ம சென்ட்ரல் ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இங்கே Chennai Suburban ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு நிறைய வண்டிங்க வந்துட்டு தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு லெஃப்டில் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் திருவண்ணாமலை போகிற ஃபாஸ்ட்டும் கிராஸ் ஆகுது. இது தாங்க அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன். அதாவது கரெக்டாக சொல்லணும்னா பக்கத்துலேயே இருக்கிறது Ayyapakkam housing board quarters main bus ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சென்ட் பீட்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜும் இதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இப்போ வாங்க அடுத்து என்ன வருதுன்றதை பார்க்கலாம். என்னதான் சொல்லுங்கள், ஒரு புது Train விடும்போது அதை சப்ஸ்கிரைபர் காட்டுறதுல சந்தோஷமே ஒரு தனி சந்தோஷம்தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ட்ரெயினும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பப்ளிக்கு தெரிய தெரிய தான் கூட்டம் அதிகமாக வரும், அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இப்போது அண்ணனூருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது திருமுல்லை வாயில்.
ஈவினிங் டைமில் உங்களுக்கு ஆவடியிலேருந்து ஒரு கம்ஃபர்ட் ட்ரெயினாகவே சொல்லலாங்க இதை. திருமுல்லைவாயிலுக்கு அடுத்ததாக இப்போ Train உள்ளே என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். டுவர்ட்ஸ் நம்ம ஆவடி பட்டாபிராம்லேருந்து போகிற Train எல்லாமே ஓரளவு கொஞ்சம் ஃப்ரீயாக தாங்க இருந்தது. பட் ஆனால் Chennai சபர்பன்லேருந்து வர Train எல்லாமே ரொம்பவே ஃபுல்லாக தான் வந்துட்டுருக்கு. இப்போது அடுத்ததாக Train உள்ள என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். பட்டரவாக்கத்துலேருந்தும் Train ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது Korattur railway station. Korattur reach பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 6:30. இப்போது கொரட்டூர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஆப்போசிட்டில் அதே நேரத்தில் இப்போது அரக்கோணம் ஃபாஸ்ட்டு தான் கிராஸ் ஆகிட்டுருக்கு. அடுத்ததாக Train இப்போ உள்ளே என்ட்ரு ஆகிறதா பார்த்தீங்கன்னா Villivakkam railway station. Korattur to Villivakkam தான் கொஞ்சம் லாங். மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி தாங்க ஃபீல் ஆகுது. கொரட்டூருக்கு அடுத்ததாக வர்றது first Perambur loco works railway station. Loco ஒர்க்ஸ்லேருந்து ஒரு சின்ன டிஸ்டன்ஸில் இருக்கிறது தான் இந்த Perambur garage works railway station. நம்ம இந்த ரூட்டில் நிறைய ட்ராவல் பார்த்துருப்போம். அதனால் ஷார்ட்டாக தாங்க நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். மெயினாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு நல்ல Train. ஈவினிங்கில் நீங்கள் ஆவடி அம்பத்தூர்லேருந்து Chennai சபர்பனுக்கு வர்றதுக்கு ஒரு சூப்பரான Train தாங்க. அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்க்கறது பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்க்கறது திருவள்ளூர் போகிற Train தாங்க. இப்போது பெரம்பூர்லேருந்தும் Train ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக Train இப்போ நிற்கிறது
வியாசர்பாடி ஜீவா.
வியாசர்பாடி ஜீவாலேருந்தும் இப்போது Train ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
இந்த பிரிட்ஜு தாங்க பெரம்பூர் பிரிட்ஜு. மழை பெஞ்சதுன்னா சும்மா அப்படியே பஸ்ஸே நிற்குமே அந்த பிரிட்ஜு. இப்போ பிரிட்ஜு கட்டிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம்.
அடுத்ததாக இப்போது Train உள்ள என்ட்ராகிறதாங்க பேசின் பிரிட்ஜ் ஜங்ஷன்.
ஸோ 6:53 நம்ம பேசின் பிரிட்ஜ் வந்து ரீச் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்து என்ன உங்களுக்கே தெரியும், சென்னை சென்ட்ரல் தான். ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்ததுங்க. நிறைய பேருக்கு தெரியல, காலியாக இருக்கிறதுனால கேட்டு தான் ஏறுறாங்க, பீச்சு போகுதா இல்லை சென்ட்ரல் போகுதான்ட்டு. அது பொதுவாக இந்த ரூட்டில் கேட்குறது தான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. டைமிங் சொன்ன மாதிரி தான், 6:10க்கு எடுத்தாங்கன்னா 6:55க்கு நீங்கள் சென்ட்ரல் ரீச் பண்ணிடலாம். ஒர்த்து ஒர்த்து பர்மா ஒர்த்து. இது கும்மிடிப்பூண்டி Train. கும்மிடிப்பூண்டி ட்ரெயினை பார்த்துருப்பீங்க. அடுத்து அரக்கோணம் ட்ரெயினை பார்க்கணுமா வேண்டாமா? This is not Arakkonam, this is Tiruvallur. படிப்பில் வசந்தவன் மாணவராய, விளையாட்டில் வசந்தவன் இந்த வல்லவராய. யார் முதல்ல சொல்லுங்க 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 சொல்லுங்க. நான் சென்ட்ரலுக்கு திரும்பி வரும்போது பட்டாசு வெடிக்கும். ஏன் தீபாவளிக்கு வர போறியா?
ஓகே வியூவர்ஸ், நம்ம ஆவடியில் ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே சென்னை சபர்பனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா 7:05. உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெயினு ரொம்ப வழிஞ்சிடுச்சிங்க. ஏன்னா இந்த ட்ரெயின் இப்போது டுவர்ட்ஸ் திரும்ப அரக்கோணம் தான் போக போகுது.
ஓகே வியூவர்ஸ், 6:10க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே 7:05க்கு வந்து ரீச் பண்ணேன். இந்த ட்ராவல் பிளாகை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரெயினுங்க. ஈவினிங் ஆவடியிலேருந்து நீங்கள் சென்ட்ரல் வர்றதுக்கு. அதை விட ஜோக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்த உடனே அந்த ட்ரெயினோட இதுவை பார்க்கணும் நீங்கள். அவ்வளோ கூட்டம் சூப்பராகவே இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய ட்ரெயின் ட்ராவல் வீடியோவை நீங்கள் பார்க்கலாம்.